பாருங்க guys, நிறைய பீஸு, முட்டை, தயிர் உள்ளி எல்லாமே தரமாக இருக்குது. சால்னா கூட ஊற்றி சாப்பிடண்டாம், சால்னா எல்லாமே சாப்பிட்றலாம், ஜம்முன்னு இருக்கு.
கடை பேர் பார்த்தீங்கன்னா ஹோட்டல் அருணி பார்த்தீங்களா? சரி வாங்க, இங்கே நம்மளும் ஜம்முன்னு உள்ள பிரியாணி தான் சாப்பிடலாம். தரமான கடை காய்ஸ். குட்டி டீ கடையாக தான் காய்ஸ் இருக்கும். ஆனால் பிரியாணி எல்லாம் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு ஜம்முன்னு இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அதான் சாப்பிட வந்திருக்கோம். வந்த உடனே நம்ம ஃப்ரெண்டு மொதல் ஆளாட்டு உட்கார்ந்தாச்சு. இனி ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்களா? நீங்கள் தான் கேமராமேனாட்டு எடுக்கணும், நான் எடுத்துட்டு இருக்கேன்.
காய்ஸ் தயிர் உள்ளி தரமாக இருக்குது காய்ஸ், தரம்.
பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபஸ்ட்டு தயிர் உள்ளி, தண்ணியை பார்த்தீங்கன்னா இளநீர் காய்ஸ், இளநீர். ஏங்க
சொர்க்கங்க.
பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணி வந்தாச்சு. இனி சாப்பிட வேண்டியதான். அது கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்கன் கறியும் இருக்கு guys. அந்த சிக்கன் கறி எப்படியும் எடுத்து மலைச்சாரல் போல
சாப்பிட முடியாது.
ஊற்றி ஊற்றி ஃப்ளேவர் சும்மா ஜம்முன்னு இருக்கு guys. ஒரு தடவை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு அஜினமோட்டோ அது இதுன்னு ஒன்றுமே கலப்படம் கிடையாது. கலர் பொடி அது இதுன்னு ஒன்றுமே கிடையாது guys. எல்லாம் வீட்டில் செஞ்சு சாப்பிடக்கூடியதான் எல்லாமே இருக்கும். எப்படி டேஸ்ட்
டேஸ்ட்டு ஜம்முன்னு இருக்கு காய்ஸ்.
கிட்ட வாங்க.
பாருங்க காய்ஸ், நிறைய பீஸு, முட்டை, தயிர் உள்ளி எல்லாமே தரமாக இருக்குது. சால்னா கூட ஊற்றி சாப்பிடண்டாம், சால்னா எல்லாமே சாப்பிட்றலாம், ஜம்முன்னு இருக்கு.
ஆனால் நம்மளும் சால்னா ஊற்றி தாங்க சாப்பிடுவோம். சால்னா ஊற்றி ஒரு வரசு அடித்தாதான் சாப்பாடு ஒன்றும் இல்லை. அஜினமோட்டோ இந்த கலர் பொடி இது ஒன்றுமே சேர்க்கறது கிடையாது. வீட்டில் என்ன செய்வாங்களோ அதை அப்படியே நம்ம என்ன சொல்லி கொடுப்பாங்க. உங்களை ஆர்டர்லேயே நம்ம கொடுத்துக்கலாம்.
ஹோட்டலில் ப்ரமோட்
சிக்கன் பீஸை பார்த்தீங்களா, பிரியாணிக்குள்ளே போதும் போதும்னு சொல்லி கொடுத்துருக்கோம்.
முட்டை.
ஜம்முன்றது தரமாக இருக்கும். இந்த பிரியாணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சிக்கன்லாம் மனம் போல போட்டுருக்காங்க. மனம் போல போட்டு தந்துருக்காங்க. தட்டுங்க, நீங்கள் தட்டுங்க. இல்லை அண்ணன் எடுக்கிறேன். பிரியாணி பண்ணேன்.
அதே தட்டுங்க,
இல்லை இல்லை தட்டுங்க, நான் அவங்க மாற்றிக்கிறேன்.
அது அதுலேயே இருக்கட்டும்.
இல்லை இல்லை இது ஒன்று தான், அதில் மாற்றி வாங்கிக்கோங்க. கைஸ் அடுத்த ஒரு பிரியாணி வாங்கியிருக்கோம் கைஸ். அதான் உங்கள் ஃப்ரெண்டு கேமராமேன் சாப்பிடணும் கைஸ். ஆனால் அவனுக்குள்ள சிக்கன் பீஸை கொடுத்துருவோம். ஆ வாங்கல கைஸ் போடு.
ஆ
காய்ஸ், நம்ம ஃப்ரெண்டு பல்லு தேய்க்காம சாப்பிட்டு வந்திருக்காரு.
கைஸ், நம்ம கேமராமேன்ஸ் சாப்பிட போறாங்க. பல்லு பல்லு
அவன் கார்த்தி பல்லு தேய்க்கல.
உனக்கு தான் மஞ்சள் மஞ்சள் இருக்கு.
அவன் ஒரு நாள் பல்லு தேய்க்க மாட்டான்.
காய்ஸ், பல்லு தேய்ச்சி 7 நாள் ஆகுது காய்ஸ்.
அவனும் பல்ல அப்படி காட்டு, அவனும் பல்ல காட்டு.
அது மாதிரி மாப்பிள்ளை தான் மஞ்சள் மஞ்சள் இருக்குல்ல. இவன் இப்பதான் கைஸ் உறங்கி முடிச்சு வந்திருக்கான்.
சாப்பிட தோணல.
ஆ, அப்புறம்
வீடியோ எடுக்காத.
வருஷம் போயிட்டார்ல.
போயிட்டாளா? அவன் சாப்பிடு.
அவன் காய்கறி சாப்பிடல.
அரிசியெல்லாம் அப்படியே உதிர்ந்து. ஃப்ளேவர் எப்படி இருக்கு ப்ரோ? ப்ரோ அப்படியா?
அடிபொலி ஃப்ளேவர், நாக்கில் அப்படியே நிக்கி.
உன்னை பார்க்கும்போது என்ன சின்ன வயசுல பல்ல பார்த்து நான் டெய்லியும் பண்ணுவேன் கைஸ்.
மயிர் போடுவா.
நம்ம ஃப்ரெண்டு
உண்மையிலே போட மாட்டார்ல.
ஒன்றும் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ்.
கொஞ்சம் எடுத்து சாப்பிடுங்க மாப்பிள்ளை.
கறி வந்து ஊற்றுல, கறி நல்லா இருக்கு பார்த்தியா?
அது ஊத்துனா கூட நல்லா இருக்கும்.
சிக்கன். ஆமாம், அதான் அப்போ தான் இறங்குது.
இன்னும் ஏன்னு தெரியல, சாப்பிட முடியலையே.
உனக்கு கொதி விழுந்துட்டு நினைக்கிறேன் மாப்பிள்ளை.
உண்மையிலே சாப்பிட முடியல.
ஃபுல்லாகவே சிக்கனாக தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனால் பிரியாணி சாப்பிட்டு நிறைய நாள் ஆயிட்டு.
தண்ணி மட்டும் நல்லா இருக்கு.
ஆ லாஸ்ட் நம்ம நிலைமை பாருங்க, ஒன்று
தண்ணி மட்டும் நல்லா இருக்கு.
ஜோபி யாரு அப்படி இப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கா.
விடாம சாப்பிட்டு முடிச்சாச்சு. நம்ம கேமராமேன் பார்த்தீங்கன்னா
நான் எப்ப சொல்லி கொடுத்தேன்
எங்க தங்கச்சி ஃபுல்லா ஜோபி யாரு ஜோபி யாருன்னு.
எலும்பெல்லாம் கடிச்சு தவிடு வரைக்கும் விட்டாங்க.
உன் தங்கச்சி என்ன ஜோபின்னு தான் சொல்லி கொடுக்குது.
நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிட்டாச்சு.
ஜோபி இருக்கானான்னு கேட்பேன் வீட்டுல இருந்தாலும்.
அவ ஜோபி யாரு, அது மத்தவங்களுக்கு நம்பரை ஜோபின்னு யாரும் சேவ் பண்ணி போட்டிருக்காங்களா?
கரெக்டாக கடை எங்க சொல்லி பார்த்தீங்கன்னா ஈத்தாமொழியில இருந்து பீச் ரோட்ல இருந்து ஈத்தாமொழி போடி பாதையில என்ட்ரன்ஸ்ல இருக்கு லெஃப்ட் சைடு.
அந்த பிள்ளைய ஜோபின்னு சொல்லி கொடுத்தேனா?
ஆமா,
நீங்களும் கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க மக்களே. சரி வாங்க போவோம்.
என்ன சாப்பாடுலாம் தரோம் தம்பி.
சாப்பாடு எப்படி இருந்தல கடையில? சாப்பாடு எப்படி இருந்து கேமராமேன்ஸ்? டேய்
அடிபொலி.
ஜம்முன்றது வீட்டில் வைக்கிறது போலவே தான் இருந்துச்சு கடை. கடை கரெக்டாக எங்க இருக்கு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம பீச் ரோட்ல இருந்து ஈத்தாமொழி போடி பாதையில என்ட்ரன்ஸ்ல இருக்கு. பாத்தீங்களா? இந்த ரோட் சைடில் என்ட்ரன்ஸ்ல இருக்கு மக்களே கடை. நீங்களும் கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க
மக்களே.
மக்களே.
Love you guys.
மக்களே.